ஒரு பக்கம் தப்லீக் ஜமாத் என்று இருப்பார்கள், இன்னொரு பக்கத்தில் தரிக்கான்னு இருந்தார்கள். இது வேறுபாடு இல்லையா? ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் காஃபிர் ஃபத்வா கொடுத்துக் கொள்வார்கள். தப்லீக் ஜமாத்துக்கு கீரனூர் இருக்கிறார்கள், கலீல் அஹமது கீரனூர் இருக்கிறார்கள, அவங்களெல்லாம் தப்லீக் ஜமாத். இன்னொரு பக்கம் ரப்பானியாக்கள் சொல்லிக்கொண்டு அந்த மதரசால ஓதக்கூடியவர்கள், சுன்னத்துல் ஜமாத்தில் அந்த மதரசாவில் படித்தவர்கள் எல்லாம் தப்லீக் ஜமாத்துக்காரங்க காஃபிர்மாங்க. இன்றைக்கும் நீங்கள் ஷேக் அப்துல்லா ஜமாலி போன்றவர்கள் தப்லீக் ஜமாத்துக்காரர்கள் என்ன சொல்லுவாங்க? இல்லை, நீங்கள் நஜாத்து தான், நீங்கள் நஜாத்து ஒன்று தான், நீங்கள் எல்லாம் வழிகேடர்கள், நீங்கள் எல்லாம் காஃபிர்கள் என்று சொல்றாங்களே. அப்போ தப்லீக் ஜமாத்து தரிக்கா என்று இரண்டு பிரிவுகள் இந்த சமுதாயத்தில் இருந்தாங்களே. தரிக்காவில் எத்தனை பிரிவு இருந்தது? தரிக்காவில் காதிரியா தரிக்கான்னு ஒரு தரிக்கா, ஷாதுலியா தரிக்கான்னு ஒரு தரிக்கா, நக்ஷபந்தியா, சுகரவந்தியா என்றெல்லாம் ஏராளமான தரிக்காக்கள், நூரிஷா, ஃபைசியா என்றெல்லாம் ஏராளமான பிரிவுகள் இந்த சமுதாயத்தில் இருக்குது. இதெல்லாம் தௌஹீத் ஜமாத்தால் பிரிந்ததா? தௌஹீத் ஜமாத்துக்கு முன்னாடி எல்லாரும் ஒத்துமையா இருந்த மாதிரி, தௌஹீத் ஜமாத்து வந்து குழப்பத்தை உண்டாக்கி விட்ட மாதிரி, பிரிவினை ஏற்படுத்தி விட்ட மாதிரி பேசுகிறார்களே. தௌஹீத் ஜமாத்துக்கு முன்னாடி என்ன நிலைமைன்னு கேட்டால், ஒருத்தரை ஒருத்தரை அடித்து கொண்டு சில ஊர்களில் ஷாஃபி ஹனபி பிரச்சனையெல்லாம் வரும், சில ஊர்களில் பள்ளிவாசல்களில் இரத்த களரியெல்லாம் ஏற்பட்டிருக்கிறது, மதரசாக்களில் உலமாக்களுக்கு மத்தியில் பிரச்சனைகள் வரும். ஷாஃபி பெரிய ஆளா, ஹனபி பெரிய ஆளா, எந்த மதுகபு பெரிய மதுகபு என்றெல்லாம் தௌஹீத் ஜமாத்து வந்த பிறகு எல்லாரும் சேர்ந்து கொண்டு தௌஹீத் ஜமாத்தை எதிர்க்கிறார்களே தவிர, அதுல ஒற்றுமையாக இருக்கிறார்களே தவிர, தௌஹீத் ஜமாத்துக்கு முன்னாடி என்ன நிலைமைன்னு கேட்டா எல்லாரும் ஆளுக்கு ஒரு பிரிவாக இருந்தார்கள்.